இனிய காலை வணக்கம். பிரியா மகேஷ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். கிராமிய சமையல் வகைகள், பண்டைய கால சமையல் வகைகள் வந்து நம்ம கிச்சன் சேனலில் நிறையா வந்து நான் கொடுத்துருக்குறேன். மதுராந்தகம் நாங்கள் வந்து ஸ்கூலில் ஃபீல்டு ட்ரிப் போன போது அந்த அவங்க சொல்லி கொடுத்த பாகற்காய் பிட்லையிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு எக்கச்சக்கமான ரெசிபீஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதோட ஒரு கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இந்த இன்ட்ரோவை தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறமா நிறையா கிராமங்களுக்கு விசிட் பண்ணி நான் சங்கர் நேத்ராலயில் வேலை பார்த்தபோது கண் மருத்துவ முகாம்களுக்கு நம்ம நிறைய போயிருக்கிறோம். அப்படி போன ஒரு இடம் வந்து திருவாரூர். அங்கே வந்து எனக்கு பிளேஸ் எல்லாம் ஞாபகம் இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் அந்த ஃபுல் பஸ்ஸில் போயிட்டு கம்ப்ளீட்டாக பிக்கப் பண்ணுவோம். Admin team and secretary team வந்து சில சமயம் ட்ரெயின் அண்ட் த்ரூ ரோட் காரில் போனதுண்டு. ஸோ அங்கே வந்து அந்த செகண்ட் சாங் வெட்டி வேறு வாசம் அந்த பாட்டி சொல்லி கொடுத்தது இந்த பூண்டு வெங்காய வெத்த குழம்பு. ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவில் இருக்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த மச்சானை பார்த்தீங்களா சாங் வந்து நாங்கள் கிரேட் 10 ஃபீல்டு ட்ரிப் போன போது மதுராந்தகம்ன்ற ஒரு கிராமம், அது சென்னைக்குள்ளே வருதா என்னன்னு I have no knowledge, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வருது அது. ஸோ அங்கே வந்து அந்த கிராம மக்கள்லாம் சேர்ந்து அந்த வயலில் இந்த சமையல்லாம் சமைச்ச பிறகு இந்த மச்சானை பார்த்தீங்களா சாங்குக்கு அவங்க காஸ்டியூம் போட்டு the whole great dance ஆடின வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்மளுடைய மண், பிறந்த மண்ணை மறக்காமல் அங்கே போயிட்டு ஏதான ஒரு வகையில் சர்வீஸ் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். அதை இவ்வளோ வருஷமாக பண்ண அனுமதி கொடுத்த என் கணவருக்கும் என் பெற்றோர்கள், என்னோடய பேரண்ட்ஸ் சைட், என்னோடய மேனேஜர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெசிப்ஸை பாருங்கள், தொடர்ந்து நிறையா வரும்.
லலி லாலி லாலா, லலி லாலி லாலா, லலி லாலி லாலா. ஏ மச்சான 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 பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே. வெள்ளிச்சரம் புன்னகையில் அள்ளி வச்சே காணலையே, நான் அள்ளி வச்சேன் காணலையே. ஊர்கோல மேகங்களே நீங்க ஒரு நாள் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழத்தோப்புக்குள்ளே? பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இட்ட கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, இட்ட கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அச்சாரம் தந்து முத்தாரம் சூட்ட, கொத்தோடு என்ன நெஞ்சோடு அள்ள, நெஞ்சோடு அள்ள, நெஞ்சோடு அள்ள. கஸ்தூரி கலைமான்களே அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் ஆடும் தோட்டத்தில் அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழத்தோப்புக்குள்ளே? கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாங்கி சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் பூசி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழையில போடுங்க, ஊரா விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழையில போடுங்க, ஊரா விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே. மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம் வாழ வாழ்த்துங்களே.
வெட்டி வேறு வாசம் வெடலப்புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் வெடலப்புள்ள நேசம். பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு.
வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே.
வெட்டி வேறு வாசம் வெடலப்புள்ள நேசம்.
பச்சைக்கிளியோ பொட்டுக்கிருச்சு, இச்சக்கிளியோ ஒத்துக்கிருச்சு.
வச்ச நெருப்பு பத்துக்கிருச்சு, பச்சை மனசு பத்துக்கிருச்சு.
கைய கட்டி நிக்க சொன்னா காட்டு வெள்ளம் நிக்காது.
காதல் மட்டும் கூடாதுன்னா பூமி இங்கு சுத்தாது.
சாமி கிட்ட கேளு யாரு போட்ட கோடு.
பஞ்சுக்குள்ள தீய வச்சு பொத்தி வச்சவுக யாரு?
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம், வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்.
பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு.
வேருக்கு வாசம் வந்ததுண்டோ மானே.
வெட்டி வேறு வாசம் வெடலப்புள்ள நேசம்.